புரட்சி பாதம் கட்சி சார்பில் தலைவர் ஜெகன் மூர்த்தியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் உத்திரமேரூர் தொகுதி வாலாஜாபாத்தில் மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை வாலாஜாபாத் நகர செயலாளர் ராஜன், பொருளாளர் சந்துரு, துணை செயலாளர் சிம்பு, ஒன்றிய செயலாளர் பொருளாளர் ஜெயபாலன் தலைமையேற்று நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் கே எம் ஸ்ரீதர் மற்றும் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தரணிதரன் கண்டன உரையாற்றினர். மாவட்ட நிர்வாகிகள் சந்திரன், கன்னியப்பன், பிரகாஷ், ஜானகி, சுதாகர், சதாசிவம், ஓ எஸ் பிரகாஷ், பிரசி, ஒன்றிய செயலாளர்கள் கதிர் வெங்கடேசன், ஒன்றிய நிர்வாகிகள் அருள் சட்குணம், ராஜேஷ், சிம்பு, அஜித்ராஜ், வெற்றி, சுஜித் வெங்கட், விமல், கபிலன், வினோத், இளையராஜா, ஆசைத்தம்பி என ஐம்பதுக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் பலர் மற்றும் மகளிர் அணி செயலாளர் வேண்டா மங்கை உள்ளிட்ட மகளிர் பெருந்திரளாக கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை தெரிவித்தனர்.